இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். சவுதி அரேபியாவினுடைய மக்கமா நகரிலே பதிவான ஒரு வீடியோதான் இன்று அங்குமிங்குமாக குறிப்பாக சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. 70 வயது மிக்க கண் தெரியாத ஒரு முதியவர் ஒருவர் புனித மக்காவுக்கு யாருடைய உதவியையும் நாடி வராமல் அங்கே மேல்தளத்துக்கு சென்று அவர் தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார். தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹுவை நம்பிக்கொண்டு தன்னுடைய கையிலே ஒரு கம்பை சுமந்து கொண்டு அங்கும் இங்குமாக தொட்டு தனது தவாஃபை முழுவதுமாக முடித்துக் கொள்கின்றார். இந்த வீடியோவை பார்க்குகின்ற பொழுது உண்மையாகவே மனதுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இன்று சமூகத்திலே பலர் இருக்கிறார்கள், ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஆடம்பரத்திற்கு ஆசைப்பட்டு மிக விலைகள் உயர்ந்த ஆடைகளை வாங்குவதிலும் விலைகள் உயர்ந்த வாகனங்களை வாங்குவதிலும் இப்படி ஆடம்பரமாக வாழுகின்ற அந்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு மரணம் வந்தவுடன் அவர்களுடைய உம்ரா என்கின்ற அந்த இபாதத்தும் இல்லை, சகாத் சதகா என்கின்ற இபாதத்தும் அவர்களிடம் இல்லாமல் சென்று விடுகிறது. அன்பான உறவுகளே, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால் அவனுக்கு கொடுக்கப்படும் ஆரோக்கியமாகும். அவன் ஆரோக்கியமாக இருக்குகின்ற பொழுது இபாதத்துகளை மிக சரியாக செய்வதில் அவன் மிக விரைவாக இருக்க வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் எமக்கு சொல்லியிருக்கிறார்கள். உங்களுக்கு இந்த ஆரோக்கியம் உங்களை விட்டும் செல்லுவதற்கு முதல் உங்களை நீங்கள் இபாதத்துகளின் பக்கம் நெருக்கமாக்கிக் கொள்ளுங்கள் என்று அழகான ஒரு நபிமொழியை எமக்கு தந்திருக்கின்றார்கள். ஆகவே அன்பான உறவுகளே, ஆரோக்கியம் எம்முடைய உடம்பிலே இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹுவுக்கு எப்படியாவது இபாதத்துகளை செய்வதில் நாங்கள் மிக விரைவானவர்களாக இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அழகான உறுப்புகள் இருக்கிறது, பார்ப்பதற்கு கண்கள் இருக்கிறது, காதுகள் இருக்கிறது, கால்கள் இருக்கிறது. ஆனால் ரப்பை அல்லாஹுவை மறந்தவர்களாக வாழுகின்றோம். ஆகவே அல்லாஹுவை தினம்தோறும் அவனை அஞ்சி வாழக்கூடிய நல்ல உள்ளங்களாக, நல்லடியார்களாக நாங்கள் வாழ முயற்சிப்போமாக.